ஹலோ மக்களே, நான் உங்கள் அபி. இன்றைக்கி காலையிலே நம்ம மீன் கடைக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா வகை வகையாக நிறைய மீன் இருந்துச்சு. ஆற்றுல ஓடுறதுலேருந்து கடலில் இருக்க எல்லா மீனுமே இங்கே தான் வந்த மாதிரி இருந்தது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த காணாங்கழுத்த மீன் தான். அதை தான் நமக்கு பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நமக்கு அதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த மூணு மீனை மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த மூணு மீன் எவ்வளோ தெரியுமா? முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அண்ணன் இந்த மீனை இன்றைக்கி நீங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க, நான் வீட்டில் போய் பீஸ் மட்டும் போட்டுக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் பீஸ் போடுறதுக்கு கூட எனக்கு அந்த கத்தியை பார்த்தா பயமாக இருக்குது. ஏன்னா போன டைம் சூற மீன் கட் பண்ணும்போது இந்த கையில் வந்து சுண்டு விரலில் வந்து வெட்டிருச்சு. நமக்கு இதெல்லாம் தேவையா கோபி அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் தேவை தான் எனக்கு அப்படின்னு சொல்லி மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி, ஏன்னா கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணலன்னா மீன் குழம்பு கவுச்சி ஸ்மெல் வரும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நல்லா பூண்டு அதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம்.
எல்லாத்துக்குமே அம்மா கொடுத்த அந்த குழம்பு மசாலாவை கொஞ்சம் கொஞ்சம் எப்போவுமே ஆட் பண்ணிப்பேன். அதில் அவங்க இன்க்ரீடியன்ஸில் இருக்குது இல்லை ஆனாலும் நான் ஆட் பண்ணிப்பேன். இன்றைக்கி அந்த மசாலா வந்து தீரப்போகுது. நானும் இன்றைக்கி தான் பார்த்தேன், ஐயோ இன்றைக்கி மீன் குழம்புக்காவது கொஞ்சம் இருக்கே அப்படின்னு சொல்லி கொரியர் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ டூ த்ரீ டேஸில் நமக்கு வந்து ரிசீவ் பண்ணிடலாம் அதை. இப்போ வந்துட்டு மீன் பொரிக்கிறதுக்கு நான் எல்லா மசாலாவுமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். என்னென்ன போடுவேன்னா சில்லி மசாலா, குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இந்த கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் நான் எதுவுமே போட மாட்டேன். ரெண்டே ரெண்டு தான், மஞ்சத்தூள், உப்பு, இந்த நாலு மட்டும்தான் நான் போடுவேன். இதை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தடவி ஓரமாக வச்சாச்சு. இது இந்த இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் அந்த க கிண்டிகிட்டு இருந்தேன்னா வினோத் வந்து கேட்டாங்க, இது என்ன நீ இதில் பார்த்தா கை கழுவுற தண்ணி மாதிரி இதில் நீ கை கழுவிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை கையெல்லாம் கழுவல, புளியை கரைச்சிட்ருக்கேன், பார்த்தா அப்படி தெரியல, ஏதோ சாப்பிட்டுட்டு கை கழுவுன தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும், ஆனால் மீன் குழம்பு நான் வைக்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு புளியெல்லாம் கரைச்சாச்சு. புளியை கரைச்சிட்டு அதில் ஒரு பச்சை மிளகாய், அதில் ஒரு ஒரே ஒரு அது என்னது தக்காளி, அந்த தக்காளியை மட்டும் போட்டு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், நம்ம வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து எனக்கு அந்த கன்சிஸ்டன்சியே தெரிய மாட்டேங்குது. நம்ம எடுத்து பார்க்கும்போது கட்டியாக இருக்குது, குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணியாக வருது. அது என்னன்னு தான் எனக்கும் தெரியல கரெக்டாக. அதனால் வடகம் இருக்குது, வடகத்தை எடுத்து போட்டு இன்றைக்கி நம்ம எப்படியாவது கொஞ்சம் நல்லா வச்சணும். ஏன்னா மூணு மீன் முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். கொஞ்சமாவது நல்லா சமைச்சாதான் வாங்கி கொடுக்குறவங்களுக்கும் அந்த ஒரு திருப்தி வரும். ஓகே இன்றைக்கி நம்ம நல்லா சாப்பிட்ருக்கோம், முந்நூறுரூவாய்க்கு ஓகே ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழம்ப வந்து அந்த கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து ஊற்றியாச்சு. வெறும் வடகத்தை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம்லாம் நான் போடவே மாட்டேன். இன்றைக்கி தேவையில்லாமல் அந்த வெங்காயத்தை வேற போட்டுட்டேன்னா வெங்காயத்தை போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கல கலக்கி வச்சுருந்தேன் அந்த குழம்பு தூக்கி ஊற்றியாச்சு. ஆனால் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னா வெங்காயம் போட்டதுனால அது வெங்காய குழம்பு மாதிரி எனக்கு டேஸ்ட் வந்துருமோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன யோசனை தான்.
அந்த அடுப்பில் வந்துட்டு நான் மீன் பொரிச்சிட்டு இருந்தேன். இதில் என்னென்னா, இன்றைக்கி வந்து நான் அந்த லைன் தெரியுது பாருங்களேன், அது வரைக்கும் குழம்பு வச்சுருந்தேன். கீழே சுண்டி போகிற வரைக்கும் மாங்காய் போடலை, முருங்காய் போடலை, மீன் போடலை, இது எதுவுமே போடாமல் மூடி வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் கொதிக்க வச்சு இதுக்கப்புறம் வேற ஒரு கால் மணி நேரம் வேக வைக்கணும்.
இதுக்கு.
எங்களுக்கே ரெண்டு பேருக்கு குழம்பு பத்தாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மீ குழம்புக்கு பேர் வந்து நான் சுண்ட மீன் குழம்பு அப்படின்னு சொல்லி பேரை வச்சாச்சு. ஆனால் நம்ம எப்போதும் வைக்கிற மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. வெங்காயம் போட்டது மட்டும் கொஞ்சம் சொதப்புன மாதிரி இருந்துச்சு. பட் டேஸ்ட் ஓகே தான். Thank.